நான் சொன்னது அப்படியே செய்யணும், புரியுதா?
சரிங்க சார்.
கிளம்பு போ.
ஓகே சார். ஆ.
தினமும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். எங்க கேஸ் என்னன்னு பார்க்க மாட்டீங்களா?
இங்கே பாருமா, நீ கொடுத்த டீட்டெயில்ஸ் வச்சு நாங்கள் என்கொயரி பண்ணோம். அந்த டேட்டில் அந்த 3 பசங்க இந்த ஊர்லேயே இல்லைன்னு தெரிஞ்சுது. அதுக்கான ப்ரூஃபும் எங்ககிட்ட இருக்குது.
என்ன இது?
என்ன பண்ண சொல்கிறீங்க? ஒன்று பண்ணுங்க, இப்போ வீட்டுக்கு போங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். கிளம்புங்க. ம்.
வாமா. யாருமா இவங்க?
ஏய், நீ 7வது ஆளுடி, உன்னோடது 7வது கம்ப்ளைண்ட். அன்னைக்கு பார்த்ததை விட இன்னைக்கு தாண்டி சூப்பரா இருக்க.
சி,
ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தருக்குன்னு இப்போ பொண்ணுங்களுக்குலாம் தைரியம் வந்துடுதுடா.
நம்ம ரேப் பண்ண ஒவ்வொருத்தையும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. அது இந்த ஸ்டேஷன்லயே வந்து கொடுக்குறாளுங்க.
உங்களை விட மாட்டேன்டா. உங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ற வரைக்கும் விட மாட்டேன்.
இவளை ரேப் பண்றதுக்கு மூடு இருந்தா போதும், ஆனா உன்னை ரேப் பண்றதுக்கு டபுள் மூடு வேணுமேடி. இப்போதைக்கு டபுள் மூடு இல்ல, டபுள் மூடு இருக்கிறப்ப பாப்போம்.
வாடி போலாம், வா போய் எஸ்ஐய பாப்போம்.
கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குடா. 10,000 ரூபாய் கொடுத்தா எல்லாம் கிளியர் ஆயிடும். கேஸ் இருக்காது, எதுவும் இருக்காது. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் உனக்கும் சம்மந்தமும் இருக்காது. சந்தோஷமா நீ வீட்டுக்கு போய் படுத்துக்கலாம்.
எவ்வளவு விலைக்கு சார் வாங்குனாங்க உங்களை?
உனக்கு என்னடா பேசுற?
நான் உண்மை ஏதாவது பேசுறேன்.
போ.
குற்றவாளிங்க உங்க ஸ்டேஷன் முன்னாடி நின்று வார்னிங் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க அவங்கள அரெஸ்ட் பண்ண மாட்டீங்க?
இங்க பாருப்பா, எந்த பொண்ணா இருந்தாலும் என் வாழ்க்கையே நாசமாக்கிடுச்சுன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் ஏறி இறங்க மாட்டா. இப்படி நாங்க வந்திருக்கோம்னா உங்க மேல நம்பிக்கை வச்சு நீதிக்காக தான் வந்திருக்கோம்.
அப்பா, இந்த மாதிரி கேஸ்லாம் இப்போ நிறைய பார்த்தாச்சு. பணம் இருந்தால் அவங்கள பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க பசங்க மேலே கேஸை போட்டு பிளாக்மெயில் பண்ண வேண்டியது, தேவைப்பட்டா ப்ரெஸ்ஸுக்கு போக வேண்டியது, பேரம் பேச வேண்டியது. எங்களுக்கு தெரியாதானே?
வாங்க சித்தி, நமக்கு இங்க நியாயம் கிடைக்காது.
ம்.
பணம் வாங்கினதுனாலதான் கண்மூடித்தனமா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு இங்க நியாயம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு.
Mind your tongue.
நானும் அதே வார்த்தையை தான் சொல்றேன். பணக்காரங்களை வலையில போட்டுக்கிட்டு பணத்துக்காக மீடியா கிட்ட போற கேவலமானவங்க நாங்க இல்ல. எனக்கு நியாயம் எப்படி கிடைக்காதுன்னு நானும் பாக்குறேன். போலாம் சித்தி.
சார், சத்யாவோட அம்மா உங்களை வெளியில பார்த்துட்டு வந்து பெரிய சண்டை போட்டாங்க சார். மேல இடத்து வரைக்கும் போறேன்னு சொல்றாங்க. அவங்க வெளியில தெரிஞ்சாதானே ப்ராப்ளம், உள்ள தூக்கி போட்டா ப்ராப்ளம் இல்லைல்ல சார். அது வந்து ஏய் போலீஸ் ஆஃபீஸர், உனக்கு நான் சொல்லணுமா? ஏதோ ஒரு கேஸை தூக்கி போட்டு உள்ள போட்டுரு. Okay sir, okay.
சத்யா, சத்யா நல்லாவே சம்பாரிச்சிருக்கா போல இருக்கு. சத்யா, சத்யா.
யாரு? என்ன சார் இங்க வந்திருக்கீங்க? அந்த பசங்களை யாரையாவது அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, சத்யாவை அரெஸ்ட் பண்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். உன் பொண்ணை கூப்பிடு, சீக்கிரமா வர சொல்லிடி அவளை.
எதுக்கு?
சார், என்னாச்சு சார்? எதுக்கு இப்படி கத்தி கூப்பிடுறீங்க?
ஹப்பப்பப்பப்பப்பப்பா, என்னம்மா டிராமா போடுற? பண்றது பிராத்தல் பிசினஸா இருந்தாலும் யாருக்கும் எந்த சந்தேகமும் வராம அதை மூடி மறைக்கிறதுக்கு அடுத்தவங்க மேல கேஸு. பிராத்தல் கேஸ்ல உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக வந்திருக்கேன்.
பிராத்தல் கேஸா? என்ன சார் சொல்றீங்க?
ஸ்டேஷனுக்கு வா சொல்றேன்.
சார்,
அட ஏ சத்யா, உன்னை அரெஸ்ட் பண்றதுக்காக தான் வந்திருக்கேன்.
தம்பி, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு இல்ல. ஏற்கனவே அவ வாழ்க்கையை இழந்துட்டு வேதனையில இருக்கா தம்பி. தயவு செஞ்சு விட்டுடுங்க அவளை. எங்களை தயவு செஞ்சு வாழ விடுங்க.
அதெல்லாம் இங்க சொல்லாத, கோர்ட்ல வந்து சொல்லு. ஏ வா.
இல்ல,
கண்கள் கொண்டு பாரடா பாரடா என் தெய்வமே, பாரடா தெய்வமே, உன் ஆட்டங்கள் போதுமினி. பாரடா தெய்வமே, உன் ஆட்டங்கள் போதுமினி, உன் ஆட்டங்கள் போதுமினி.
அவ மேல பொய்யான வழக்கு போட்டு அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க சார். தேவைப்பட்டா உழைச்சு வாழ்வோமே தவிர உடம்பு வித்து வாழுற ஃபேமிலி இல்ல சார் எங்க ஃபேமிலி. நியாயத்துக்காக தினமும் ஏறி இறங்குடா, அதுதான் அவ செஞ்ச தப்பா? அவங்க கொடுத்த பணத்தை வாங்கிட்டு அநியாயம் பண்ணாதீங்க சார். இப்படி எல்லாம் பண்ணாதீங்க சார். Please sir,
கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு.
ப்ளீஸ்.
இங்க பாரு, இங்க பாரு, உன் பொண்ணு எல்லார்கிட்டயும் படுத்த மாதிரி என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. அவ கூட படுத்தவங்க எல்லாம் அதோ அந்த செல்ல இருக்காங்க. டேய், அவ என்ன பதிவர்தையா?
என்கிட்ட அப்படிதான் சார் படுத்தா.
ஏண்டா நீ என்னடா சொல்ற?
காண்டம் இல்லாம நான் படுக்க மாட்டேன்னு என்கிட்ட காண்டம் யூஸ் பண்ணா சார்.
ஐயோ
காதை மூடிக்கிறது மட்டும் இல்ல, வாயை மூடிட்டு இங்கேருந்து போ.
Please sir.
இப்ப தெரிஞ்சிடுச்சுல நான் எதுக்காக அவளை அரெஸ்ட் பண்ணேன்னு. ஆமா, உன் பொண்ணு பயங்கரமா என்டர்டெயின் பண்ணுவாளாமே. ஒரு வாரம் என்ஜாய் பண்ணிட்டு அனுப்பி வைக்கிறேன்.
சார், இப்படி எல்லாம் பண்ணாதீங்க sir.
ஓ போ.
Sir sir please sir. Sir sir, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க சார்.
ஏ போ.
Please sir. Sir, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க sir.
ஏய், பாத்ரூம்ல தண்ணி வருதா?
Sir sir sir. ஐயோ.
ம் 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 என்ஜாய் பண்ணுங்க.
ஏய்.
ம்.
ஏய்.
ஜாலி.
பாரடா தெய்வமே, உன்னாட்டங்கள் போதுமினி. பாரடா தெய்வமே, உன்னாட்டங்கள் போதுமினி. உன்னாட்டங்கள் போதுமினி.
அம்மா சத்யா,
சொல்லுங்க சார்.
உங்க சித்தி
சித்தி சித்தி
எங்க எஸ்ஐ சாரோட கன்னை திருடி உங்களுக்கு அநியாயம் பண்ண பசங்களை எல்லாம் கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் அதே கன்னில் அவங்கள அவங்களே சுட்டுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கம்மா. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, உனக்கெல்லாம் நல்லதே நடக்கும்.
நீ கேட்டது உண்மைதான். உன் சித்தி செத்து போயிட்டா, மார்ச்சரியில் இருக்கா. <laughs> இப்ப என்ன பண்ணலாம்? ம்,
சார், ஒரே ஒரு வாட்டி என்ன அனுப்புங்க சார். உங்களை கையெடுத்து கும்பிட்டு ஒரே ஒரு தடவை எங்க சித்தியை பார்க்கணும் sir. Please sir. Sir please sir. சின்ன வயசுல எங்க சித்தி தான் என்ன வளர்த்தாங்க சார். ப்ளீஸ் சார், கடைசியா ஒரு தடவை உங்களை பார்த்துக்கிறேன் சார். உங்க காலில் விழுந்து கேட்கிறேன். Please sir, ப்ளீஸ்.
ஏ, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? ஹாப்பியா நீ போலாம்.
சரிங்க சார்.
ஒரே ஒரு வாட்டி என் கூட கமிட் ஆயிடு. ஒரே ஒரு வாட்டி என்னை சந்தோஷப்படுத்து. ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி என்னை சந்தோஷப்படுத்தினா போதும்.
சார் ஒரு தடவை சார், என் சித்திக்கு நான் மட்டும்தான் சார் இருக்கேன். ப்ளீஸ் sir.
ஏய், இல்லைன்னு வச்சுக்க, உன் சித்தியோட பணம் முனிசிபாலிட்டி ஆளுங்க அனாதை பணமா தூக்கிட்டு போவாங்க. ஞாபகம் வச்சுக்க.
Sir sir ப்ளீஸ் சார், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஒரு தடவை என்ன அனுப்புங்க சார். ப்ளீஸ் சார், உங்க காலை பிடிச்சி கேட்கிறேன் சார். ஒரு தடவை என்ன அனுப்புங்க sir. Please sir, please sir.
<laughs> ஒரே ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ்.
ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு என்ன ஒரு தடவை அனுப்புங்க சார்.
ம்,
ப்ளீஸ் சார், உங்க காலை பிடிச்சி கேட்கிறேன் சார். என்ன ஒரே ஒரு தடவை அனுப்புங்க sir. Please sir, sir please sir, அனுப்புங்க சார். ப்ளீஸ் சார், ஒரு தடவை சார், ஒரு தடவை ப்ளீஸ் சார்.
பார்க்கணுமா வேணாமா?
பார்க்கணும் சார், பார்க்கணும்.
ம்.
Please sir.
என்னே அவமானம், என்னே அவமானம், காம கொடூரம். இதில் இங்கே என் தேவன் மகன் இருக்கின்றானோ பெரும்பாரம். கண்கள் கொண்டு பாரடா பாரடா என் தெய்வமே, பாரடா தெய்வமே, உன்னாட்டங்கள் போதுமினி. ஆ ஆ பிரம்மதேவனே நீ தலை குனிந்து போ, பரத கண்டமே நீ வெக்கப்பட வெக்கப்பட. பிரம்மதேவனே நீ தலை குனிந்து போ, பரத கண்டமே நீ வெக்க வெக்க வெக்கம் படு.
டேய், எடுத்துட்டு போடா எல்லாத்தையும். போடா வெளில.
ஏய் போ. டிவிக்கெல்லாம் EMI கட்டலாமா?
ஃப்ரிட்ஜுக்கு EMI கட்டல மேடம். ஃப்ரிட்ஜ் எங்கே இருக்கு?
ஏசிக்கு EMI கட்டல மேடம். ஏசி எடுத்துட்டு போயிடுறோம் மேடம் நாங்கள்.
மேடம் EMI கட்டல மேடம். என்ன டைமுக்கு EMI கட்ட மாட்டேங்கிறீங்க?